இந்தியாவின் மிதக்கும் கிராமம் கேரள மாநிலத்தில் அமைந்திருக்கிறது. கேரள மாநிலம் கொச்சி அருகே பதினான்கு சிறிய தீவுகள் உள்ள நிலையில் இதில் ஒன்றாக இருப்பது தான் கடமக்குடியாகும். இந்த தீவு கிராமம் தண்ணீரில் மூழ்கியது போன்று காணப்படும். அதனால் மிதக்கும் கிராமம் என்று அழைக்கப்படுகிறது. சுற்றுலா செல்ல ஏற்ற இடமாகவும் இருக்கிறது. சாலை வழி அல்லது நீர் வழியில் இந்த கிராமத்தை அடையலாம். சொந்த வாகனத்தில் செல்வோர் கொச்சியிலிருந்து தேசிய நெடுஞ்சாலையில் அறுபத்தி ஆறுக்கு வடக்கு பரவூர் நோக்கி பயணிக்க வேண்டும். அப்போது வரபுஜா பாலத்தை கடந்து பின்பு கடமக்குடி செல்லும் பிரதான சாலையில் வரும். அங்கு திரும்பும்போது இந்த கிராமம் பெயர் பொறித்த பலகை உள்ளது. கடமக்குடிக்கு படகு மூலம் செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது எர்ணாகுளம் ஐகோர்ட் படகுத்துறையிலிருந்து பிஜாலா சென்று அங்கிருந்து வேறு சிறிய படகு மூலம் கடமக்குடியை அடைந்து விடலாம். வித்தியாசமான சுற்றுலா அனுபவத்தை விரும்புவோருக்கு ஏற்ற இடம் இந்த கடமக்குடி. கடமக்குடி குடிக்கு பொது போக்குவரத்தில் எளிதில் நேரடி பஸ்கள் குறைவாக உள்ளன.